ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், TNPSC Group 4க்கான test batch start பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருங்க. அதுலேயும் தமிழ் புக்கை நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம் கைஸ். ஓகேங்களா? ஸோ +1 +6 ஆரம்பித்து +2 வரலும் நம்ம முடித்தோம். ஒவ்வொரு இயலும் தனித்தனியாக நம்ம பார்த்துருக்கோங்க. அதுக்கான இப்போ யாருன்னா பார்க்கல, இப்போ தான் புதுசாக பாருன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே தனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக்கை படிச்சதுக்கான அந்த திருப்தி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு படிக்கிறவங்க எல்லாருக்கும் அது பயங்கர யூஸ்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 full revision test தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு 25 கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இப்போது அதுக்கு அடுத்த 25 கொஸ்டின்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உடனே நீங்கள் பார்க்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம 12th தாங்க பார்க்க போகிறோம். ஸோ 11th உங்களுக்கு முடிச்சுட்டு 12th full revision பார்க்க போகிறோம். ஏற்கனவே 12th ஒரு ரிவிஷன் நம்ம பார்த்துருக்கோம். இது 11th 12th கூட சேர்ந்த இன்னொரு ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அதாவது பொருந்தா இணை எது? ஸோ இங்கே இலக்கண குறிப்பிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின்ஸ். செந்தமிழ், செந்தமிழ் அப்படின்னா பண்புத்தொகை. செந்தமிழ் அப்படின்னா பண்புத்தொகை. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னா அந்த புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் ஆன்சர் போட்டு பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு சும்மா ஒரு பேப்பரில் போட்டு பார்க்கலாம், இல்லைனா நீங்கள் அப்படியே சொல்லி பார்க்கலாம். சிவந்து அப்படின்னா வினையச்சம். சிவந்துனா வினையச்சம். ஆமாங்க, கரெக்டு தான். சிவந்துனா வினையச்சம். வியர்வை வெள்ளம். வியர்வை வெள்ளம் அப்படின்றது உம்மை தொகை. தவறுங்க, தவறு. ஏன்பா? ஏன்னா வியர்வை வெள்ளம் அப்படின்றது உருவகம். ஓகேங்களா? ஸோ வியர்வையே வெள்ளமாக வந்ததா என்ன பண்ணியிருக்காங்க, உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்போ வியர்வை வெள்ளம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உருவகம் வரணும், உம்மை தொகை தவறு. முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர். முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர். இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி. அடுத்து கூற்றை கவனி. தண்டி அலங்காரம் பாருங்கள். தண்டி அலங்காரம் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். அணி இலக்கணத்தை கூறும் ஒரு சிறப்பான இலக்கண நூல் ஆகும். ஆமாங்க. ஸோ அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நூல் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டி அலங்காரம் தான். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ கூற்று 1 வந்து சரிதான். அடுத்து காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆமாங்க, காவியதர்ஷம் அப்படின்ற வடமொழியோட இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட அந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டி அலங்காரம். இதுவும் கரெக்டு தான். தண்டி தான் எழுதியிருப்பார். இதன் ஆசிரியர் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தவறுங்க. ஏங்க? ஏன்னா அதனோட ஆசிரியர் யார்? தண்டி தான் வந்து இதனோட ஆசிரியர். அவர் சார்ந்த நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ 12ஆம் நூற்றாண்டுன்னு வந்திருக்கணும். 11ஆம் நூற்றாண்டு அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ தண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணத்தை மட்டுமே கூறக்கூடிய ஒரு இலக்கண நூல்கள். ஸோ அணி இலக்கணத்தை மட்டுமே கூறக்கூடிய இலக்கண நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டி, மாறன் அலங்காரம், குவலயானந்தம். இதெல்லாம் அணி இலக்கணத்தை மட்டுமே வந்து கூறக்கூடிய அந்த மூன்று நூல்கள். ஓகேங்களா? அதனோட ஆசிரியர் தண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பாரதியாரை விட பரளிசு நெல்லையப்பர் எத்தனை ஆண்டுகள் இளையவர்? பாருங்க, பாரதியாரால் அன்பு மிகுதியால் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரளிசு நெல்லையப்பர். ஓகேங்களா? அவர் வந்து பாரதியை விட எவ்வளோ வயது இளையவராக வந்து இருந்தார் அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். சூப்பர். எவ்வளோங்க? 7 வயது இளையவர். ஸோ பரளிசு நெல்லையப்பர் வந்து பாரதியாரோட எத்தனை வயது இளையவர்? 7 வயது இளையவராக வந்து இருந்தவர். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இலக்கத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? ஸோ இலக்கத்தையும் சரி மொழியும் சரி ஒரு சேர பேசுகின்ற ஒரு இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பியம். எதுங்க? தொல்காப்பியம். நல்லா ஞாபகம், ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. சீதா இதுக்கான ஆன்சர். இலக்கத்தையும் மொழியும் பேசுகின்ற ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். அடுத்து கூற்றை கவனி. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5. ஆமாங்க, உலக சுற்றுச்சூழல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5 தான், கரெக்டு தான். வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர். வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுவார்? அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். வசன நடை கைவந்த வல்லாளர் யாருங்க? ஆறுமுக நாவலர். அதுவும் கரெக்டு தான். உலக புவி நாள் ஏப்ரல் 22. உலக புவி நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போது சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5, வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். உலக புவிநாள் ஏப்ரல் 22. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்தும் சரி. அடுத்து வளையி என்பதன் இலக்கண குறிப்பு யாது? வளையி என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சொல்லிசை அளபடை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சொல்லிசை அளபடை தான் வளையி அப்படின்றதோட அந்த சரியான இலக்கண குறிப்பு. ஓகே, நம்ம ஏற்கனவே சொல்ல வச்சுருக்கோம், இதில் ஈன்னு முடிஞ்சாலே அது சொல்லிசை அளபடை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு. ஓகே, அப்போ வளையி அப்படின்றது சொல்லிசை அளபடை. யார், எது ஆகிய வினாச்சொற்களை பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. பாருங்க, யார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. யார், எது ஆகிய வினைச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. யாரை நம்ம யாருன்னு கேட்போம்? உயர்திணை பொருட்களை தான் நம்ம யாருன்னு கேட்போம். கரெக்டுங்களா? உயர்திணை பொருட்களை தான் நம்ம யாருன்னு கேட்போம். அப்போ உயர்திணை. எதுன்னு எது கேட்போம்னா அக்ரிணை பொருட்களை தான் வந்து நம்ம எதுன்னு கேட்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே உணர்த்தக்கூடிய அந்த திணை வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணை. பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ யார் எது அப்படின்றது உயர்திணையும் அக்ரிணையும் குறிக்கக்கூடிய அந்த சொற்கள். மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே. பாருங்க, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என சொல்லக்கூடிய நூல் எது? மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே.
சூப்பர். சொல்லக்கூடிய நூல் எதுங்க? குறுந்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை தான் சொல்லுது. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வீடணன் அடைக்கல படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? பாருங்க, அந்த வீடணன் வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கலம் அடைந்த அந்த படலம். ஓகேங்களா? வீடணன் வந்து அடைக்கலமாக வந்து அடைவார் இல்லையா, அந்த படலம் வந்து எந்த காண்டத்தில் உள்ளது அப்படின்னா எந்த காண்டம்? யுத்த காண்டம். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ யுத்த காண்டத்தில் காணப்படக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடணன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவார், அடைக்கலமாக வந்து அடைவார். ஓகேங்களா? ஏன்னா அவர் ராவணன் கிட்ட சண்டை போடுவார், நீ வந்து பண்ணது தப்பு, சீதையை தூக்கின்னு வந்து தப்புன்னு சொல்லிட்டு சண்டை போடுவார். அதனால் என்ன பண்ணுவார், ராவணன் வந்து வேடனை திட்டிடுவார். அந்த கோவத்தில் என்ன பண்ணுவார், வேடன் வந்து பார்த்தீங்கன்னா ராமன் கிட்ட வந்து அடைக்கலம் ஆடுவார். இது இருக்கக்கூடிய காண்டம் யுத்த காண்டம். ஓகேங்களா? அதே போல் சுக்ரீவன் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு கொள்ளக்கூடிய அந்த படலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்கிந்தா காண்டத்தில் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவரி அப்படின்றவங்க பிறப்போட காலம் ஆரண்ய காண்டத்தில் காணப்படுது. சடாயு வந்து உயிர்நீத்த படலம், இது ரொம்ப முக்கியம். ஸோ சீதையை கடத்தின்னு போகிறப்ப அந்த சடாயு தான் போய் தடுப்பார் இல்லையா, அந்த சடாயு வந்து உயிர்நீத்த படலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரண்ய காண்டத்தில் வந்து காணப்படுது. ஓகேங்களா? சரி, அனகன் என அழைக்கப்படுபவர் யார்? அனகன் என அழைக்கப்படுபவர் யார்? யாருங்க? ராமன் அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். அனகன் மற்றும் அமலன். அனகன் மற்றும் அமலன் அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருன்னா ராமன். ஓகேங்களா? ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து அஞ்சாடி எனும் புதினத்திற்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? அஞ்சாடி அப்படின்ற புதினத்துக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? சூப்பர். எப்போங்க? 2014. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 2014 தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாடி அப்படின்ற புதினத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம், சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ பூமணி. ஓகேங்களா? ஸோ பூமணி அவர் வந்து ஒரு கரிசல் எழுத்தாளர். அவருடைய அஞ்சாடி அப்படின்ற நூலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 2014 வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். அப்போ 2014 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பரிதிமாற் கலைஞர் தம் எந்த வயதில் இயற்கை எழுதினார்? பாருங்கள், பரிதிமாற் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எந்த வயதில் வந்து இயற்கை எழுதியிருப்பார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் 33. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தன்னோட 33 வயதில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், உலக வாழ்க்கை வந்து நீக்கியிருப்பார், இயற்கை எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டருங்க. திராவிட சாஸ்திரி அப்படின்ற தன்னோட பெயர் என்ன பண்ணியிருப்பார், பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், மாற்றிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரூபாவதி கலாவதி அப்படின்ற நாடக நூல்கள் எழுதியிருப்பார். களவழி 40 நூலை தழுவி மான விஜயம் அப்படின்ற நூலை வந்து ஏற்றிருப்பார். ஸோ நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்ட நாடகவியல் அப்படின்ற நாடக இலக்கண நூலையும் வந்து எழுதியிருக்காரு. ஞானபோதினி அப்படின்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருந்திருக்கார். ஓகேங்களா? ஸோ 31 வயதில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எழுதுறாரு. அடுத்து திருக்குறளின் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. பாருங்கள், திருக்குறளில் இருக்கக்கூடிய பொருட்பாலில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்களோட எண்ணிக்கை. திருக்குறளில் பொருட்பாலில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது?
சூப்பர். எவ்வளோங்க? 70. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ திருக்குறளில் அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 38. ஓகேங்களா? பொருட்பாலில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து 70. ஸோ இன்பத்துப்பாலில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25. ஓகேங்களா? அப்போ இங்கே 70 தான் சரியான ஆன்சர். திருக்குறளில் பொருட்பாலில் உள்ள அதிகாரம் வந்து 70. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அக்ஷராபியாசம் என்பது யாது? என்னதுங்க? அக்ஷராபியாசம் என்பது யாது? ஸோ இப்போ எதுங்க? எழுத்து பயிற்சி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அக்ஷராபியாசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து பயிற்சியை குடிக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷராபியாசம். ஸோ கல்வி பயிற்சினா வித்யாபியாசம். வித்யாபியாசம் அப்படின்னா எதுங்க? கல்வி பயிற்சி. ஓகேங்களா? ஸோ அப்போது அக்ஷராபியாசம் அப்படின்னா அது எழுத்து பயிற்சி வரணும். பி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மகாமகோ பாத்தியாயா என்ற பெருமைக்குரியவர். என்னதுங்க? மகாமகோ பாத்தியாயா என்ற பெருமைக்கு உரியவர் யார்? மகா மகா என்ற பாத்தியாயா அப்படின்ற பெருமைக்குரியவர் யாருன்னு பார்த்தா யாருங்க? தமிழ் தாத்தா என அன்புடன் அழைக்கப்பட்ட உவேசா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ் தாத்தான்னு அழைக்கப்பட்ட உவேசா தான் வந்து மகா மகா பாத்தியாயா, திராவிட வித்யாபூஷணம், தாக்ஷிணாத்திய கலாநிதி அப்படின்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தா உவேசா. இவர் தான் வந்து பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிட்டிருப்பார். இவருக்கு 1932 சென்னை பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பட்டமும் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து உவமைக் கவிஞர் என அழைக்கப்படுபவரின் இயற்பெயர் யாது? உவமைக் கவிஞர் என அழைக்கப்படுபவரின் இயற்பெயர் யாது? சுதந்திரம். அப்போ ஓமை கவிஞர்னா யார் நம்மளுக்கு தெரியும். யாருங்க? சுரதா அப்படின்றவர் தான் வந்து உவமைக் கவிஞர். அவரோட இயற்பெயர் தான் என்னதுங்க? ராசகோபாலன். அப்போ ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ராசகோபாலன் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுரதாவோட அந்த இயற்பெயர். ஓகேங்களா? ஸோ அப்போது பாரதிதாசன் மேலே கொண்ட கட்டின்னு இருந்தால் சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றி அதை சுரதான்னு மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் காவியம் அப்படின்றத நடத்திருப்பார். தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் அப்படின்ற நூல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட தான். தமிழக அரசோட கலைமாமணி பட்டமும் இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஏ தான் இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். அடுத்து பொருந்தாயிணை எது? பாருங்கள், சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின். பொருந்தாயிணை எது? உரன் அப்படின்னா வலிமை. ஆமாங்க, உரன் அப்படின்னா வலிமை, கரெக்டு தாங்க. கலன் அப்படின்னா யாழ். கலன் அப்படின்னா யாழ், ஆமாம் கரெக்டு தாங்க. மழு அப்படின்னா கோடாரி. மழு அப்படின்னா கோடரி. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். உள்ளியது அப்படின்னா வெறுத்தது. உள்ளியது அப்படின்னா வெறுத்து, தவறுங்க. ஏங்க? ஏன்னா உள்ளியது அப்படின்னா நினைத்தது. ஓகேங்களா? வெறுத்ததுன்னு வரக்கூடாது.
நினைத்ததுன்னு வரணும். உள்ளியது அப்படின்னா நினைத்தது. ஓகேங்களா? உரன் அப்படின்னா வலிமை, கலன்னா யாழ், மழுனா கோடாரி, உள்ளியதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெறுத்தது. வெறுத்தது தவறு, நினைத்ததுன்னு வரணும். அடுத்து தமிழரின் போர் நாகரிகம், தமிழரின் போர் நாகரிகம், பண்பாடு நெறிப்பட்ட வாழ்க்கை, பண்பாடு நெறிப்பட்ட வாழ்க்கை முறை ஆகியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் நூல் எது? ஓகேங்களா? தமிழரோட போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முறை இதை பற்றி விளக்கமாக எடுத்துரைக்கக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? புறநானூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூறு தான் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் எடுத்துக்கூடிய நூல், எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது புறப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? இன்னிசை சிந்தியல் வெண்பா. பாருங்கள், இன்னிசை சிந்தியல் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி. இன்னிசை சிந்தியல் வெண்பா 3 அடியை கொண்டது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ எங்கே கரெக்டாக தாங்க. இன்னிசை சிந்தியல் வெண்பா 3 அடியை கொண்டது. இன்னிசை வெண்பா 4 அடி. ஆமாங்க. ஸோ நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் எத்தனை 4 அடிகளை கொண்டது, கரெக்டு தான். பக்ரோடை வெண்பா. ஓகேங்களா? ஸோ இது பக்ரோடை வெண்பா. பக்ரோடை வெண்பா வந்து பார்த்தோன்னா 4 அடி முதல் 8 அடி வரை. பக்ரோடை வெண்பா வந்து 4 அடி முதல் 8 அடி வரை. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பக்ரோடை வெண்பா 4 அடி முதல் 12 அடி வரை. எவ்வளோ வரணுங்க? 12 அடின்னு வரணும். 4 அடி முதல் 12 அடி வரை கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்குரடை வெண்பா. கலிவெண்பா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 13 அடிக்கு மேலே இருக்கக்கூடியது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கலிவெண்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே சீ தான் தவறாக இருக்குது, சீ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தெய்வமணி மாலை என்பது யாருடைய அருளை பெற பாடப்பட்ட நூல்? ஸோ தெய்வமணி மாலை அப்படின்றது வந்து பார்த்தா ராமலிங்க அடிகளார் அப்படின்னு அழைக்கப்பட்ட வள்ளலாரால் இயற்றப்பட்ட நூல் தான் வந்து தெய்வமணி மாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கந்தக்கோட்டத்து இறைவன், அதாவது கந்தக்கோட்டத்து இறைவனான முருகன் மீது பாடப்பட்ட அந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வமணி மாலை. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து முத்து பல்லக்கில் தேவாரம் தந்த திருஞான சம்பந்தார் தூக்கின்னு வரக்கூடிய அந்த 17ஆம் நூற்றாண்டு சோரோயம் எங்கு காணப்படுகிறது? பாருங்கள், முத்து பல்லக்கத்தில் அது என்ன பண்ணுவாங்க, அந்த தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர் வந்து தூக்கின்னு வருவாங்க. அப்படி தூக்கின்னு வரக்கூடிய அந்த சோரோவியம் எந்த இடத்துல காணப்படுது அப்படின்னா எந்த இடங்க? திருநெல்வேலி. ஓகேங்களா? ஸோ டி தாங்க இதுக்கான ஆன்சர். திருநெல்வேலியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோரோவியம் வந்து காணப்படுகிறது. அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. எதுங்க? அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. வேட்டம் அப்படின்னா வேட்டையாடுதல். வேட்டம்னா என்னதுங்க? வேட்டையாடுதல். தவறுங்க. வேட்டம்னா என்னது? வேட்டையாடுதல் அப்படின்றது வந்து தவறு.
மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன். ஆமாங்க, மதர்கயல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அழகிய மீன், அது கரெக்டு தாங்க. மதர்கயல் அப்படின்றது வந்து அழகிய மீன். அப்போ இங்கே சரியாக இருக்கிறது எதுனா பி தான் வந்து இங்கே என்னவா இருக்குது, சரியாக இருக்குங்க. மதர்கயல் அப்படின்றது வந்து அழகிய மீனை குறிக்கக்கூடிய வார்த்தை, அது இங்கே சரியாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஏன்னா வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல் வரணும். வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல் மீனிங். பகடு, பகடு அப்படின்றது வந்து பார்த்தோன்னா நாய் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா நமளி அப்படின்னா தான் நாய். என்னதுங்க? நமளி அப்படின்னா தான் நாய். பகடுனா வந்து எருது, பகடுனா எருது, நமளி அப்படின்னா தான் நாயை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ இதுவும் தவறு. அல்லல், அல்லல் அப்படின்னா சேறு. அல்லல்னா என்னன்னு வரணும்? சேறு அப்படின்னு வரணும். அல்லல்னா சேறு. ஓகேங்களா? எல்வளை அப்படின்னா தான் வந்து பார்த்தோன்னா வளையல். அப்போ வளை அப்படின்னா தான் வளையலை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை. ஓகேங்களா? அப்போ இங்கே பாருங்கள், பி தான் சரியான ஆன்சர். மதர்கயல் அப்படின்றது தான் அழகிய மீன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என கூறியவர் யார்? சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதி தான் வந்து இதை சொல்லியிருப்பார். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக்குறளில் பயின்று வரும் அணி எது? அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக்குறளில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், எதுங்க? தொழில் ஓமை அணி பி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா நான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? ஸோ தீக்காய்வர் வந்து இப்படி அகலாமல் அணுகாமல் இருப்பது போல் சார்ந்திருப்பாங்களோ, அது போல் என்ன பண்ணணும், பக்குவமாக தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ தொழில் ஓமை அணி தான் இதில் பயின்று வந்திருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நல்லியக்கோடனை பாட்டுடை தலைவனாக கொண்டு 269 அடிகளில் எழுதப்பட்ட நூல் எது? ஸோ நல்லியக்கோடனை பாட்டுடை தலைவனாக கொண்டு 269 அடிகளால் எழுதப்பட்ட நூல் எது? சூப்பர், எதுங்க? சிறுபாணாற்றுப்படை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சிறுபாணாற்றுப்படை தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லியக்கோடனை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுடை தலைவனாக கொண்டு 269 அடிகளில் பாடப்பட்டிருப்பாங்க. ஸோ சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் வந்து நல்லூர் நத்தத்தனார். இது 10 பாட்டு நூல்களுள் ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ பரிசு பெற்ற ஒரு பாணன் வந்து இன்னொரு பாணனை பற்றி அந்த அரசனை போடா அப்படின்னு சொல்லி ஆற்றுப்படுத்துவதாக எழுதப்பட்ட நூல் தான் வந்து இந்த சிறுபாணாற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம +1 +2 ரெண்டுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். இது நம்ம பார்ட் 2 வீடியோவை நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஓல்டு புக்கையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றின அப்டேட் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். Thank you guys. ஜிகேவும் நம்ம புக் வைஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதையும் நம்ம பார்க்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.